ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். I am Prithiv Sethu. தயவுசெய்து இந்த வீடியோ பார்க்குறவங்க இந்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். அதாவது பார்லிமெண்ட்டில் வந்து ஒரு மசோதாவை பிஜேபி அரசு வந்து சப்மிட் பண்ணியிருக்கிறாங்க. என்னென்னா, ஒரு எம்எல்ஏவோ எம்பியோ ஏன் ஒரு பிரதம மந்திரியாக கூட இருந்தால் கூட ஒரு 30 நாள் அவங்க சிறையில் இருந்தால் உடனே அவங்களுடைய பதவி பறிக்கப்படும் அப்படின்னு சொல்லி சட்டத்தை நிறைவேற்றியிருக்கிறாங்க. அவ்வளோதான். நம்ம ஸ்டாலின் மற்ற எதிர்க்கட்சி தலைவர்கள் அத்தனை பேரும் ஒரே கூப்பாடு போடுறாங்க. என்னென்னா, எப்படி இவங்க சொல்ல போகலாம், எங்களை இழிவுபடுத்தலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது இவங்களுக்கு ஃபண்டமெண்டலே தெரியலைங்கிறத தான் நம்ம சொல்லணும். எப்படின்னு சொன்னால், ஒரு அரசு ஊழியர் வந்து ஏதாவது தவறு செய்து அவரை வந்து ஜெயிலில் ஒரு நாள் 24 மணி நேரம் வச்சுருந்தாங்கன்னு சொன்னால் உடனடியாக அவங்கள என்ன செய்யணுன்னா தற்காலிக பணி நீக்கம் செய்யணும். அதுக்கப்புறமா என்ன செய்வாங்க, அவன் வந்து நான் குற்றமற்றவன்னு நிரூபித்தா திரும்ப வேலைக்கு சேர்ப்பாங்க. அப்படி அவரால் நிரூபிக்க முடியலைன்னு சொன்னால் நிரந்தரமாக அந்த அரசு ஊழியரை என்ன செய்வாங்க, பதவி நீக்கம் செஞ்சுருவாங்க. ஒரு அரசு ஊழியருக்கே இதுதான் கதின்னு சொன்னால் ஒரு எம்எல்ஏ, எம்பி, பிரதம மந்திரி, மற்ற அமைச்சர்களுக்கெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இவங்க உண்மையாகவே ஒரு ஊழல் செய்கிறதுக்கு தயங்குறவங்க அல்லது ஊழலே செய்யாதவங்கன்னா என்ன செய்யணும்? நல்ல ஒரு சட்டம்தான், கண்டிப்பாக இதை நாங்கள் வரவேற்கிறோம். நாங்கள் மடியில் கனம் இருந்தால் தானே வழியில் பயம். நாங்கள் எப்போவுமே நேர்மையாக அரசியல் பண்ணுறவங்க அப்படிலாம் சொல்லியிருக்கணும். இப்போ அடிபேரையே பிசைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்கன்னா காரணம் என்ன? இவங்க எப்போ பாரு ஊழல் தான். பதவிக்கு வர்றதே என்னத்துக்கு? ஊழல் செஞ்சு கோடி கோடியாக சம்பாதிக்கிறதுக்காக தான் பதவிக்கே வராங்க. அதனால் இவங்க சொல்கிறத பார்த்தா எங்கள் அப்பா குதிலுக்குள்ளே இல்லைங்கிற மாதிரி தான் இருக்குது. இதை பற்றி எந்த விதமான அறிவிப்பும் சொல்லாமல் இருந்தால் கூட நம்ம புரிஞ்சுக்கலாம், ஓ இவங்க இதை அக்செப்ட் பண்ணிட்டாங்க போல இருக்குது அப்படின்னு சொல்லி. ஆனால் இந்த மு.க. ஸ்டாலின் இன்னும் ஊழல் மந்திரிகள் எல்லாரும் புலம்பி கூப்பாடு போடுறாங்க. அதிலேருந்து நமக்கு புரியுது, இவங்க முதுகில் வண்டி வண்டியாக ஊழல் வச்சுருக்குறாங்கங்கிறது தெரியும். இதை வந்து யாரும் சொல்லி நமக்கு தெரிய வேண்டியது அவசியம் இல்லை. சின்ன குழந்தைக்கு கூட தெரியும். திமுக மட்டும் இல்லை, அண்ணா திமுகவும் அப்படி தான் ஊழல் செஞ்சு கோடிக்கணக்கில் சொத்து சேர்த்துருக்குறாங்க. போன எலெக்ஷனில் அவங்க சப்மிட் பண்ண சொத்து பட்டியலை இந்த 26 தேர்தலில் அவங்க சப்மிட் பண்ணும்போது பார்த்தீங்கனாலே புரியும், எத்தனை கோடி சொத்து வந்து அதிகமாக இருக்குங்கிறது நமக்கு தெரியும். இந்த சொத்தெல்லாம் எப்படி ஏதாவது கம்பெனி நடத்துகிறாங்களா, ஜவுளி ஃபேக்ட்ரி வச்சுருக்குறாங்களா, அல்லது வேறு ஏதாவது நல்ல ஒரு தொழிலை நடத்துகிறாங்களா? எதுவும் கிடையாது. எப்போவுமே என்ன செய்கிறது, ஊழல் தான். இதில் கான்ட்ராக்டு, அதில் கான்ட்ராக்டு, அதில் இத்தனை கமிஷன், இதில் இத்தனை கமிஷன், ரோடு கான்ட்ராக்டு, பாலம் கான்ட்ராக்டு, இந்த மாதிரி தான் நடந்து ஊழல் செஞ்சு பைசா அடிக்கிறாங்க. அதனால தான் சட்டம், பிஜேபி கவர்மெண்ட் சட்டம் இயற்றின உடனே ஒப்பாரி வைக்கிறாங்க. அதுவும் இந்த ஸ்டாலின் சொல்லவே வேண்டாம், இது தேவையில்லாத சட்டம் அப்படின்னு சொல்லி புலம்பி அளந்து தொலைகிறாரு. அதனால் இது வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி எங்கள் அப்பன் குதிலுக்குள்ளே இல்லைங்கிற கதை தானே தவிர வேறு எதுவும் கிடையாது. கண்டிப்பாக இந்த சட்டம் தேவை. அரசு ஊழியர் 24 மணி நேரம் ஜெயிலில் இருந்தாலே அவர் பதவி பறி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கும்போது எம்எல்ஏ, எம்பி, பிரதம மந்திரிகள் ஊழல் செய்து 30 நாள் ஜெயிலில் இருந்தால் கண்டிப்பாக என்ன செய்யணும், இவங்க பதவியை காலி பண்ணணும். செந்தில் பாலாஜி, பொன்முடி இவங்கெல்லாம், செந்தில் பாலாஜி 8 மாதத்துக்கு மேலே ஜெயிலில் இருக்கும்போது கூட இந்த கேடுகெட்ட ஸ்டாலின் என்ன செஞ்சார், அவருக்கு பதவி கொடுத்து சம்பளம் கொடுத்து இல்லை இலாக்கா இல்லாத மந்திரியாக வச்சுருந்தார். அதனால தான் அவங்கெல்லாம் இப்போ புலம்புறாங்க. தமக்கு சம்பாத்தியம் பண்ணி கொடுக்குறவன் ஊழல் செஞ்சால் தான் கொடுக்க முடியும். 1000 கோடி கொள்ளையடிச்சான்னா இவங்களுக்கு ஒரு 500 கோடி கொடுப்பான். அதில் மண் விழுந்துருச்சேங்கிற பரிதவிப்பில் தான் இவர் புலம்புறாரு. ஆனால் இந்த சட்டத்தை கண்டிப்பாக எல்லா மாநிலமும் ஏற்றுக்கிடணும். இதை நடைமுறைப்படுத்தியாச்சு இல்லையா? அதனால் சந்தோஷமாக மக்கள் வந்து சந்தோஷப்படுறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.